Welcome to our channel. இன்றைக்கி நம்ம இரும்பு சத்து அதிகமாக இருக்கிற மண்ணீரல் வறுவல் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு மண்ணீரல் எடுத்திருக்கேன். மேலே தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு குக்கரில் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம் நம்ம. இது ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. யாருக்கெல்லாம் ஹெச்பி ரொம்ப கம்மியாக இருக்கோ அவங்க இதை வாரத்தில் 2 நாள் சமைச்சு சாப்பிட்டிங்கன்னா சீக்கிரமாக ஹீமோக்ளோபின் ஏறிடும். இப்போ அதை குக்கரில் போட்டு ப்ரெஷர் குக் பண்ண போகிறோம். ஒரு 3லேருந்து 4 சவுண்டு வச்சு எடுத்துக்குங்க. இந்த மாதிரி வெந்து வந்துடும் நமக்கு. பாருங்கள், கத்தியில் குத்தி பாருங்கள், உள்ளே இறங்கிடும். இப்போது நல்லா வெந்துருச்சு நம்மளுக்கு இது. இதை உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு பீஸ் போட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி நீங்கள் எடுத்து வச்சுருங்க. இதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். நமக்கு பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு தக்காளி அதையும் நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுட்டு ஒரு பாத்திரத்தை வச்சு தேவையான எண்ணெய் ஊற்றி சோம்பு,
கடுகு,
பட்டை, கிராம்பு, தாளிப்பு சாமான்லாம் போட்டுக்கலாம். உங்களுக்கு மசாலா ஐட்டம் என்ன பிடிக்குமோ நீங்கள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக போடுங்க, ஏன்னா குவான்டிட்டி கம்மியாக இருக்கிறதுனால நம்ம கம்மியாக தான் போடணும். ரொம்ப ஹெவி மசாலா இருந்தால் நல்லா இருக்காது. நல்லா இதெல்லாம் வெடித்து வந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு ஒன்றா சேர்த்து வதக்க போகிறோம். சோம்பு நல்லா செவந்து வரட்டும். இது குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கன்சீவாக இருக்க லேடிஸ்க்கு ரொம்ப நல்லது. யாருக்கெல்லாம் ரத்த சோகை இருக்கோ அவங்க வாரத்தில் 2 நாள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு அந்த பிரச்சனையே வராது.
ஏசி போடவா?
மருந்து மாத்திரையிலலாம் நம்ம ஹெச்பி லெவலை ஏற்றுறது ரொம்ப கஷ்டம். இதில் சீக்கிரமாக ஏறிடும் உங்களுக்கு. வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
மைன் வந்துருச்சு, வெளியே வந்து.
வெங்காயம் நல்லா செவந்து வரட்டும். இது கூட 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் சுடசாதத்தில் போட்டும் சாப்பிட்லாம், இல்லை சைடிஷ்ஷாகவும் தொட்டுக்கலாம். இட்லி, தோசை, சாம்பார் சாதம் எது கூட வேணாலும் நீங்கள் சேர்த்து சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் வதக்கி கொடுங்க. கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துடலாம். எல்லாமே நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் சுவையும் மணமும் நல்லாயிருக்கும்.
மிளகாய்த்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் போடுங்க. தக்காளி அதிகம் சேர்க்காதீங்க, புளிப்பு சுவை அதிகமாக வந்துடும். நான் மிளகாய்த்தூள் இவ்வளோ தான் சேர்த்துருக்கேன். மிளகுத்தூள் சேர்க்க போகிறேன்.
அம்மா, இங்க பாரும்மா, இது ஓட்டை.
நல்லா வதங்கிடுச்சு. இப்போது இதுக்கு தேவையான அளவு தண்ணியை சேர்த்து கொதிக்க விடணும். அதிகம் தண்ணி ஊற்றாதீங்க. ஏற்கனவே நம்ம இதை வேக வச்சிட்டதுனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். அந்த மிளகாத்தூள் வாசனை போகிற அளவுக்கு தண்ணி இருந்தால் நமக்கு போதும். நல்லா கொதித்து வரட்டும். அது கூட இதை சேர்த்துருங்க.
அம்மா, இங்க பாருமா.
தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி திக்காய் வரணும். இப்போது இதுக்கு தேவையான அளவு மஞ்சள் பொடி. நம்ம ஏற்கனவே வேக வைக்கும்போது மஞ்சள் பொடி சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். உப்பும் இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் முதல் வேகிறதுக்கு மட்டும் போட்டேன். இப்போ மசாலாவுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது நல்லா கொதித்து நமக்கு திக்காக வரட்டும். 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம். இது ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி சுண்டி வரணும். நான் ஒரே ஒரு மண்ணீரல் எடுத்ததுனால எனக்கு கொஞ்சமாக இருக்குது. நீங்கள் 2-3 வாங்கி போட்டிங்கன்னா இன்னும் குவான்டிட்டி அதிகமாக இருக்கும். இப்போது இதுக்கு தேவையான மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகம் பிடிக்கும்னா நீங்கள் 2 ஸ்பூன் கூட மிளகுத்தூள் போட்டுக்கலாம். இது கூட கொத்தமல்லி தழை தூவி இறக்கி நீங்கள் பரிமாற வேண்டியது தான். இது இட்லி, தோசை, சாதம் எது கூட வேணாலும் டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.